தென்காசி பண்பொழி பகுதியைச் சேர்ந்தவர் பீர் இஸ்மாயில் ஃபாத்திமா பீவி தம்பதி. இவர்களுக்கு 3 மகள்கள் உள்ளனர். இவர்களது மூத்த மகள் ஹபீப் நிஷா தென்காசி தெற்கு மாவட்ட DMK IT wing பொறுப்பாளர். ஹபீப் நிஷா தனது பெற்றோரிடமிருந்து சொத்தை எழுதி வாங்கியுள்ளார். பெற்றோருக்கு உணவு கொடுக்காமல் அவர்களை வீட்டை விட்டு வெளியே விரட்டினார். பெற்றோர் வயதான காலத்தில் கடும் அவதிப்பட்டனர். அருகில் இருந்த போலீஸ் ஸ்டேஷனில் பீர் இஸ்மாயில் புகார் கொடுத்தார். ஆனால் நான் திமுக நிர்வாகி, ஆளுங்கட்சியில் இருப்பதால் போலீசார் என்னை விசாரிக்க மாட்டார்கள், என்னை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என பெற்றோரை ஹபீப் நிஷா மிரட்டியதாக கூறப்படுகிறது.
நானும் கட்சியில் ஒரு முன்னோடி தான். நான் 2020, நான் எனக்கு 24 வயசில் இருக்கும்போதே நான் கட்சியில் இருக்கேன். அதனுடைய உறுப்பினர் கார்டு நான் வச்சுருக்கேன். 2000 அதிலிருந்து மூணு கார்டு வச்சுருக்கேன். 2025 வரை உள்ள கார்டு வச்சுருக்கேன். கட்சியில் நான் தான் முன்னோடியாக இருக்கேன். இவன் நேற்று வந்த கட்சியில் வந்து இவன் என்ன என்னை மிரட்டுதா, போலீஸ் ஸ்டேஷனில் போய் நான் கட்சியில் இருக்கேன்னு சொல்லி எங்களை மிரட்டுதா.
இந்நிலையில் பீர் இஸ்மாயில் தனது சொத்து மற்றும் வீட்டை மீட்டுத்தர கோரி கலெக்டரிடம் மனு கொடுத்தார்.
என்னுடைய பெயர் பீர் இஸ்மாயில். என்னுடைய மனைவி வந்து பாத்திமா பீவி. எங்கள் ரெண்டு பேருக்கும் இருவருக்கும் பிறந்தவ தான் ஹபீப் நிஷா, மூத்த மகள். எனக்கு மொத்தம் 3 மகள் இருக்கா. 3 மகளில் 2 மகளுக்கு தான் நான் சொத்து கொடுத்தேன். மூணாவது மக கொஞ்சம் லேட்டாக பிறந்தனால அவளுக்கு கொடுக்க வாய்ப்பெல்லாம் போயிட்டு, சரி இவ மாமியார் வீட்டில் ரொம்ப கஷ்டம், அவங்க ரொம்ப தொந்தரவு பண்ணி கஷ்டம் பண்ணி நான் இங்கே இருக்கவே மாட்டோம்னு சொல்ல போய் தான் நான் கெட்டி கொடுத்த 6ஆம் மாதத்துலேயே நான் கூட்டி கொண்டாந்து வச்சு அவளுக்கு பணிவிடை அம்புட்டும் பார்த்துருக்கேன். அவள் புருஷனை வந்து அவளுடைய கணவரை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கேன். இதெல்லாம் செலவு பண்ணியிருக்கேன். மேலால் 2 பிள்ளைகளை பேர்காலம் பார்த்து அதுகளுக்கு சுண்ணத்து செய்து அம்புட்டு வரவு செலவும் பார்த்துருக்கேன். இவ்வளவும் பார்த்ததுக்கப்புறம் கடைசியில் சரி எங்கே போகிறான்னு சொல்லி எனக்கு ஒரு 3.25 சென்ட் இடம் இருந்தது. அந்த 3.25 சென்ட் இடத்துல அவளுக்கும் என்னுடைய ரெண்டாவது மக ரஹிமாளுக்கும் தான் பாக பிரிவினை பிரித்து கொடுத்தேன். அதில் இருந்துட்டு போட்டுன்னு சொல்லி சரி சரி ஒரு நல்ல எண்ணத்தில் நான் அதை எழுதி கொடுத்தேன். இப்போது அவள் என்ன பண்ணா, எழுதி கொடுத்த 6 மாதம் வர எங்களை பார்த்தா. 7ஆம் மாதம் நான் பார்க்க முடியாது, தெரிஞ்சே போய் பாருன்னு சொல்லி எங்களை அடிக்க தகாத வார்த்தைகள்லாம் பேசி எங்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டா. அப்படி இருந்தும் என்னுடைய ரெண்டாம் மக தான் என்னையை கூட்டி வச்சு எங்களுக்கு இதுவரை சாப்பாடு சௌகரியம் தந்து எங்களுடைய ஆஸ்பத்திரி செலவு வர அவங்க வந்து ஆமாம். அதனால் மேல்படி என்னஞ்சா எங்கள் ரெண்டாவது மகன் எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கவளுக்கும் அவ மேலே ஒரு கேஸை போட்டு அவளையும் ரொம்ப தொந்தரவு பண்ணி இருக்க விடாமல் எங்களையும் மன உளைச்சல் ரொம்ப அதிகமாக மன உளைச்சல் பண்ணுதா. நானும் 2010 எழுதி கொடுத்த இவளுக்கு இதுவரை 15 வருஷம் ஆச்சு. இது நல்ல நீங்கள் பக்கத்தில் எங்கே வேணாலும் விசாரித்து கேளுங்க. இதுவரை எங்களுக்கு 10 பைசா தந்தது கிடையாது. எங்களை ஒரு நேரம் என்ன செய்து ஏன் செய்யணும்னு கூட கேட்டது கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு துரோகியாக இவ இருக்கா. நான் பெத்த மகன் நினச்சி நம்பி கொடுத்தேன். நான் எழுதி கொடுத்த பத்திரத்தில் கூட லாஸ்ட்டில் எழுதியிருக்கு, எங்களை கடைசி வர எங்களுடைய ஆயுள் முழுவதும் பார்க்கணும்னு சொல்லி எழுதி கொடுத்துருந்தோம். அவள் எங்கள்கிட்ட சொன்னது தெரிஞ்சதை பாரு, நான் பார்க்க முடியாதுன்னு சொல்லி எங்களை தகாத வார்த்தையெல்லாம் பேசி அதிகமாக இது பண்ணி.
உளைச்சலில் எங்களுக்கு ஆளாகிட்டான். சரி இது போட்டுன்னு சொல்லி இருக்கையில் நாங்கள் அவளுக்குன்னு தனி வழி மணலூர் சாலையில் வீடு கட்டி இடித்து வீடு கட்டி போடவும் போட்டுக்கிட்டா. நாங்கள் என்ன ரெண்டாம் மகன் இந்த பக்கம் போட்டுக்கிட்டா. முடிஞ்சு வச்சு இதெல்லாம் கட்டி முடிஞ்சதுக்கப்புறம் வேணும்னே எங்களை கஷ்டப்படுத்த வேணும்னே ஒரு கேஸை போட்டு எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி பெரிய துன்பத்துக்கு ஆளாக்கி என்னுடைய மகளையும் என்னை பார்க்க விடாமல் ஆளாக்கிட்டா. இப்போ நாங்கள் நட்டாந்தளத்தில் நிற்கோம். அவளும் நான் பார்க்க முடியாதுன்னு சொல்லி சொல்லுதா ரெண்டாவது மகளும். இப்படி இருக்க சூழ்நிலை தான் வேறு வழி இல்லாமல் நான் வந்து ஆட்சியர் அலுவலகத்துக்கு போய் என்னுடைய மகன் இவ்வளவு எங்களை ரொம்ப சங்கடப்படுத்தா, நான் எழுதி கொடுத்த சொத்தை எனக்கு ரத்து பண்ணி தாங்க.